என்ன புதுசா கூலிங் கிளாஸ்?
வெளியில வெயில்.
அதான் வீட்டுக்குள்ள வந்துட்டீங்களே, கயட்ட வேண்டியது தானே.
ஆ, அப்படியே இருக்கட்டும், அதுதான் வசதி. நல்லா இருக்கா?
ம்,
ஆமா, அம்மா வந்துட்டாங்களா?
இல்ல அவங்கள எதுக்கு தேடுறீங்க?
நான் தேடலையே, அம்மா இருந்தா தைரியமா பேச முடியாது, அதான் வந்துட்டாங்களான்னு கேட்டேன்.
அப்படின்னு அவங்களுக்கு தெரியாம பேசணும். ஆமா, என்னது நீங்க வந்ததுல இருந்து ஒரு மாதிரியா நாத்தம் அடிக்குதே?
ஆ, நாத்தமா இருக்காதே, நான் ஜவ்வாத் பூசிருக்கேன், ஜவ்வாது அந்த வாசனை தான் இருக்கும்.
இது என்னமோ வேற மாதிரி இருக்கே. என்னைக்கு இல்லாம இன்னைக்கு தான் ஜவ்வாதெல்லாம் பூசிருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல, அந்த கொய்யா இலைய தின்னு புட்டேன்னா அந்த இலை வாசனை வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான்.
ஐயோ, ஏன் ஒண்ணு மாத்தி ஒண்ணு சொல்ற? ஏன் கொய்யா இலைய தின்ன?
அது வந்து இந்த சாரா வாசனை தெரியக்கூடாதுங்கிறது. ஐயோ, வளரிட்டேனா?
யோ, வெளியே போயா, முதல்ல போயா வெளியே. என்ன
ஆ, நானா குடிக்கல, அந்த பசங்க தான் குடிக்க வச்சுட்டாங்க. அதான் கொஞ்சம்.
உன்னை குடிச்சிட்டு இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன்ல.
நான் அப்போவே சொன்னேன், குடிச்சா கோமதிக்கு கோபம் வருமன்னு. அண்ணே அண்ணே, நீங்க குடிச்சாதான் உங்களுக்கு தைரியம் வரும்னு பசங்க ஊத்திட்டாங்க. அதான்.
தைரியமா? என்னையா சொல்ற?
ஆமா, உங்ககிட்ட பேசுறதுக்கு பயமா இருந்துச்சு, அதான் தைரியம் வரணும்னு குடிச்சிட்டேன். தப்பா?
அப்படி என்னையா என்கிட்ட பேச போற?
இப்போ வேணாம், நீ கோவத்துல இருக்க.
பரவாயில்ல, நான் உனக்கு கோவமா இல்ல, சும்மா சொல்லு.
வந்து வந்து நம்ம கல்யாண விஷயம்.
என்னது கல்யாணமா?
பாத்தியா பாத்தியா கோச்சிக்கிறிய? உன்னை நான் உசிரா நினைக்கிறேன், உன்னை காதலிக்கிறேன்.
காதலா? என் மேலையா? என்ன தைரியம் இருந்தா குடிச்சிட்டு வந்து தனியா இருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட இப்படி எல்லாம் பேசுவ? ஏதோ நம்ம பேச்ச கேட்டு மனுஷன் திருந்திருக்காருன்னு மதிச்சு உன்னை வீட்டுக்குள்ள சேர்த்தா காதலிக்கிறேன் வேற சொல்றியா? என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு என்ன யோகிதை இருக்கு? படிச்சிருக்கியா? நல்ல வேலையில இருக்கியா? அனாதையா சுத்திட்டு திரியிற உன்னை நம்பி எவையா கழுத்து நீட்டு வா?
இத பார், நான் படிக்கலங்கிறது தப்பா? என்ன யாரும் படிக்க வைக்கலையே. இப்ப கூட சொல்லு, உனக்காக நான் படிக்க தயார். நல்லா சம்பாதிச்சு உழைச்சி உன்னை ராணி மாதிரி வச்சுக்குவேன். நான் வேலை செய்யற இடத்துல எனக்கு நல்ல பேரு, நிரந்தரமா ஒரு வேலை போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
நானும் நல்ல குடும்பத்துல பிறந்தவன் தான். என்ன பண்றது, கடவுளை நான் அனாதையாக்கிட்டானே.
இத பாரியா, இதெல்லாம் கேட்க நான் தயாரா இல்ல. நீ நீ திருந்தவே மாட்டே. யாரோ கொடுத்தாங்க, இவர் குடிச்சாராம். அவங்க விஷயத்தை கொடுத்தா நீ குடிச்சிருவியா?
நீ கொடுத்திருந்தா நான் குடிச்சிருப்பேன்.
இதுக்கு மேல நான் உன்கிட்ட பேச தயாரா இல்ல. இப்ப நீயா வெளியே போறியா, இல்ல நானே புடிச்சு வெளியே தள்ளட்டுமா?
கோமதி, அப்படியெல்லாம் என்ன தள்ளாத, என்னால தாங்கிக்க முடியாது. உன்னாலதான் நான் திருந்துறேன். என்ன திருத்தின உன்னோடவ கடைசி வரைக்கும் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். முதல்ல நீ என்ன பார்க்கும்போது நான் மிருகமாத்தான் இருந்தேன். ஏன் என்ன கண்டிச்சு வளர்க்கிறவங்க யாருமே இல்லாததுனாலதான். என்ன பெத்தவங்க சின்ன வயசுல செத்து போயிட்டாங்க. அவங்க முகத்தை கூட நான் பார்க்கல. எல்லாமே என் பாட்டி தான். தாய் தகப்பம் இல்லாத புள்ளன்னு என்ன செல்லமா வளர்த்துச்சு. தனி மரமா வளர்ந்துட்டேன். உன்ன மாதிரியே என்னையும் யாராவது கண்டிச்சு வளர்த்திருந்தாங்கன்னா நீ நர்ஸான மாதிரி நானும் ஒரு பெரிய டாக்டரா இருப்பேன். சத்தியமா சொல்றேன், நான் இனிமே குடிக்க மாட்டேன், எந்த தப்பு செய்ய மாட்டேன். நீ என்ன மன்னிக்கலன்னா என் பணத்தை தான் பார்ப்பேன். அதையும் நீ ஏன் பார்க்கணும்? நான் அனாதை தானே, அனாதையாவே போயிடுறேன்.
சோலை இளங்குயிலே அழகா தோளிறங்கும் காவிரியே, சோலை இளங்குயிலே அழகா தோளிறங்கும் காவிரியே, மாலை எடுத்து வாரேன் மச்சான் நாள் பார்த்து, உனக்கு வேலை கொடுக்க போறேன் எப்போதும் அழுக்காது.
ஆஹா.
ஆஹா.
இஷ்டப்படி அங்கும் இங்கும் துள்ளி வந்த காளை என்ன, நீ பார்த்த வேளை கட்டுப்பட்டு நின்னதென்ன?
பொன்னி நதி போல எங்கும் பொங்கி வந்த கன்னி என்ன, பல்லணைய போல கட்டி வச்ச மாயம் என்ன?
என்ன இது மாயம், என்ன நம்மோ கண்டேனே.
நானும் ஒன்ன போல கேள்வி ஒன்ன கேட்டேனே.
தட்டு கட்ட நானும் மாற காரணமே நீதானே.
ஆஹா ஒன்ன பார்த்து பார்த்து ரசிச்சேனே நான் தானே.
தோல இளங்குயிலே அழகா தோளிறங்கும் காவிரியே.
மாலை எடுத்து வாங்க மச்சானே நாள் பார்த்து, உனக்கு வேலை கொடுக்க போறேன் எப்போதும் அழுக்காது. பூவிருக்கும் சோலையெல்லாம் பூங்குயில போலிருந்து நான் பாடப் போறேன் மன்னவனின் தேரெடுத்து.
ஆடி வரும் தேகம் என்ன, அள்ளி தந்த மோகம் என்ன, தீராத தாகம் தீர்த்து வைக்கும் நேரம் என்ன?
எண்ணங்களை போல ஒண்ணுக்கொண்ணு சேர்ந்தோமே.
உள்ள கதை பேசி ஒத்துமையா வாழ்வோமே.
சோகமிது மாறிப் போகும், சொந்தமிது மாறாது.
தோளில் நானும் சேரும் போது வேணான்னு சொல்லாது.
சோலை இளங்குயிலே அழகா தோளிறங்கும் காவிரியே.
சோல இளங்குயிலே அழகா தோளிறங்கும் காவிரியே.
மாலை எடுத்து வாங்க மச்சானே நாள் பார்த்து,
உனக்கு வேலை கொடுக்க போறேன் எப்போதும் அழுக்காது.
ஆஹா.
ஆஹா.
என்ன பிள்ளை ஒரு மாதிரியா இருக்க? டீ சாப்பிட்றியா?
வேணாயா.
ஆனா நீ ஒண்ணு, அப்பதான் தெம்பா இருக்கும். டீ போடுப்பா.
காமாட்சின்னா ஸ்பெஷல் டீ போட்டுற மாட்டேன்.
காமாட்சி, சந்தைக்கு போயிட்டு வரியா?
வயோதிகர பார்த்தா தெரியல, ஒரு பொண்ணுகிட்ட பேசணுங்கிறதுக்காக சம்பந்தம் இல்லாம பேசுறதா? வயசுக்கு தகுந்த மாதிரி பேசியா?
அட, இது என் மக மாதிரியா?
காமாட்சி, என்னமாச்சு?
காமாட்சி, என்னமாச்சு? பயப்படாதம்மா, வாந்தி எடுத்துட்டல, வயிறு சுத்தமாயிடும். சுபையா ஐயா, சுடு தண்ணி கொண்டா. வாயை கொப்பளிச்சுட்டு கொஞ்சம் தண்ணி குடிமா.
ம், இந்த ம் மெதுவா.
அனாதைக்கு அனாதை தான் ஆதரவு.
முதலாளி, பொம்பளை விஷயத்துல இந்த ஊர்லயே நீங்க தான் பெரிய ஆளுன்னு நினைச்சேன்.
ஆ ஆ
அந்த காளி பைய உங்களையே மிஞ்சிட்டான்.
ஆ என்ன சொல்ற?
நம்ம ஆப்பக்கடை இல்ல, அவளை வாந்தி எடுக்க வச்சுட்டான்.
ஆமா, மொல்லமா பேசுற, நிஜமா சொல்ற?
என்ன பண்றது, நீங்க ஆசைப்பட்டது ரெண்டும் இப்ப அவன் கையில. காமாட்சி பண்ணையில விவசாயம் பண்ணி பயிர் வளர்ந்துகிட்டு இருக்கு. கோமதி பண்ணையும் பட்டா போட்டுட்டான்.
என்னடா விவசாய நிகழ்ச்சி மாதிரி சொல்லிட்டு இருக்க? ஆமா, நம்ம காமாட்சி விஷயம் கோமதிக்கு தெரியாதுல்ல?
தெரிய விடுவானா?
தெரிய வைக்கணும்.
ஐயோ, தெரிய வைக்கிறதுல நமக்கு என்ன லாபம்?
இல்லாமையா சொல்லுவேன், குறுக்கு வழியில வியாபாரம் பண்ற அறிவாளி தானா? டேய், எந்த பொண்ணும் தான் வாழ்க்கையில இன்னொரு பொண்ணுக்கு இடம் தர மாட்டா. ஐயா திட்டம் போட்டா பிசிறு இருக்காது.
பிசிறு இருந்தா
ஐயா திட்டமா இருக்காது. என்ன மாசிலாமணினே, எப்பயுமே பஞ்சாயத்தை மரத்தடியில வைக்கிறதா வழக்கம்.
என்னண்ணே
இப்போ உங்க டீ கடை வாசல்ல வச்சிருக்கோன்னு பாக்குறீங்களா?
எங்க நடந்தா என்னங்க, இனிமே பஞ்சாயத்து கூட்டத்தை நம்ம டீ கடை வாசல்லே வைங்க. நானும் டீ வேலையை குறைச்சு வியாபாரத்தை பெருக்கிறேன்.
வணக்கம் வணக்கம்.
தலைவர் வந்துட்டாரு. வாங்க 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 வாங்க, உங்களுக்கு அதான் காத்துக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம். நீ ஏன்பா எனக்காக காத்துக்கிட்டு இருக்க? நீ தான் இந்த ஊர்லயே பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருக்க.
பாத்தீங்களா, பழச மறக்கலையே. அன்னைக்கு ஏதோ கோபத்துல எசக பெசகா பேசியிருப்பேன். ஆஹா, பழச மறந்தா தானே புதுசு கிடைக்கும். டேய் பெருசுக்கு ஒரு பெசல் போடு.
ஐயா,
அதெல்லாம் வேணா, நீ விஷயத்துக்கு வா.
நல்ல விஷயம்தான், மங்களகரமான விஷயம்தான். நம்ம காளி என்ன கல்யாண விஷயம். என்ன எல்லாம் அப்படி பாக்குறீங்க? என்னடா அன்னைக்கு அவனை இவனை அடிச்சுக்கிட்டாங்க, இன்னைக்கு இவனே அவனுடைய கல்யாணத்தை பத்தி பேசுறான்னு பாக்குறீங்களா? நரசிம்மா, இப்படி வாங்க வாங்க, எல்லாம் காளியான கல்யாண விஷயமா தான் பேசிக்கிட்டு இருக்கோம். சந்தோஷம் பாருங்க, கல்யாண கல்யாண விஷயம் இருக்கும் அதை பின்ன பின்ன நமக்கு சந்தோஷம் இருக்கும். என்ன இருந்தாலும் நீங்க நம்ம ஊர்க்காரங்க ஆயிட்டீங்க. இந்த விஷயத்துல உங்களுக்கு தான் அக்கறை அதிகமா இருக்கும். காளி என்ன இப்ப மனுஷனா திருந்திட்டான். யாரோ ஒரு பொண்ணு விரும்புறான், மாடு மேற இடம் குளம் குட்டை ஏரி வயக்காடுன்னு டூயிட் பாடிட்டு இருக்கான். சில விஷயமா கசமசன் பேசிட்டு இருக்கான். அதெல்லாம் உங்களுக்கு தானே அதிகமா தெரியும். வெக்கத்தை பாரு. அதனால காளியோட கல்யாணத்தை ஊர் மக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து கூடி நடத்தி வைக்கலாம் முடிவு பண்ணிருக்கோம். நீங்க என்ன சிஸ்டர் சொல்றீங்க? சம்மதம் தானே?
பெரியவங்களா சேர்ந்து முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? எனக்கு சம்மதம்.
அடே காளியை வந்துட்டாரே, வாப்பா இப்படி சபையில உட்காரு, பங்காளி இடம் விடு, புது மாப்பிள்ளை இடம் விடு. எல்லாம் உங்க ரெண்டு பேர் கல்யாணத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
என்னப்பா காளி, கல்யாணத்துக்கு தேதி குறிச்சிடலாமா?
இப்போதான் வேலைக்கு சேர்ந்திருக்க, அதுக்குள்ள என்னங்க அவசரம்?
என்ன அவசரமா? அப்ப குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் நினைக்கிறியா? அட பாப்பா. என்ன புரியலையா? ஒரு பொண்ணு வாந்தி எடுக்கிறான்னா என்ன அர்த்தம்? மூணு மாசம் முழுகாம இருக்கான் தானே அர்த்தம். வயிறு பெருசா ஆகிறதுக்குள்ள சட்டுப்பட்டு கல்யாணத்தை முடிச்சிடணும். இல்லைன்னா கல்யாணம் அன்னைக்கு வயிற்றை தள்ளிட்டு வந்தா அசிங்கமா இருக்கும்.
யார பத்தி நீங்க?
உங்களை சொல்ல சிஸ்டர், நம்ம காமாட்சி பத்தியில சொல்லிட்டு இருக்கேன்.
என்னது காமாட்சியா?
ஆமா ஆமா, அனாத சின்ன வயசு.
டேய் நிறுத்துடா. நானும் காமாட்சி ஒரு வயிற்று தாண்டா பிறக்கல. அவளை பத்தி ஏதாவது தப்பா பேசினா குடலை உருவி விடுவேன்.
என்ன ராஜா ரவுடித்தனம் பண்ணி தப்பிக்கலான்னு பாக்குறியா? பெண் பாவம் பொல்லாதது, பெரிய மனுஷன் அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
வேணாம்ப்பா, வேணாம் வேணாம், கொஞ்சம் பொறுமையா.
அபாண்டமா புள்ளி போடாத, பெரியவங்களா இருக்காங்கன்னு சும்மா இருக்க. டேய், காமாட்சிக்கு எனக்கு தொடர்பு நிரூபிக்க முடியுமா?
என்ன கண்ணா சட்டம் பேசுறியே, கை புண்ணுக்கு கண்ணாடி கேக்குறியா? காமாட்சிக்கு கடை வச்சு கொடுத்தவன் நீ, ஆதரவா இருக்கிறவன் நீ, ஒரே வீட்டுல ஒன்னா இருக்கிறவன் நீ, ஒன்னா குளிக்கிறது நீ, ஒன்னா தோட்டுறது நீ, ஒன்னா சாப்பிடுறது நீ, ஒன்னா தூங்குறது நீ. வயிறு மட்டும் பெருசானா அதுக்கு நீ இல்லையா? ஊர் பள்ளிகள் எல்லாம் தெரியும், பயத்தால சொல்ல மாட்டாங்க. சொல்லுங்களேயா. என்ன என்ன முறைக்கிற? அங்க வேறு உண்மையை மறைக்க முடியாதுல்ல.
கோமதி, கோமதி கொஞ்சம் நில்லுமா. கோமதி, கோமதி, நான் சொல்றது கேளு.
போங்க, இங்க இருந்து போயிடுங்க. நான் கதவை மட்டும் சாத்தல, என் மனசையும் சேர்த்து சாத்திட்டேன்.